அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. Karthika கிட்ட போயிட்டு, இங்கே பாரு கார்த்திகா, உனக்கு சேரன் கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இருக்கா, எதுவாச்சு தயவு செஞ்சு சொல்லுன்றாங்க. இங்கே பாரு, என் பொண்ணுக்கிட்ட நீ என்ன பேசிட்டு இருக்க, இங்கே பாருங்க அவங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு அவங்கள தான் கேட்குறேன், நீங்கள் எதுக்காக சென்டரில் வரீங்க, என் பொண்ணுக்கெல்லாம் விருப்பம் ஒன்றும் இல்லைன்றாங்க. அதை நீங்கள் சொல்ல வேண்டாம் சரியா, எதுவாக இருந்தாலுமே கார்த்திகா சொல்லட்டுன்ற மாதிரி நிலா ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்கள், யாருக்காகவும் பயப்பட வேண்டாம் கார்த்திகா, உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்லுங்கள். ஏய் ஒழுங்கு மரியாதையே போக போறியா இல்லையா, இல்லைன்னு வச்சுக்கோங்க உன் கழுத்தை பிடிச்சிட வெளியே தள்ள வேண்டியதாக இருக்குன்றாங்க. நானும் போனால் போட்டுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதை இங்கிறது போ, கொஞ்சம் கொஞ்சமாக என் பொண்ணுடைய மனசை மாற்றி அவளை இங்கேருந்து பிரிச்சிடலான்னு பார்த்துட்டு இருக்கியா, நீ தான் ஓடி வந்துவ, அதே மாதிரி என் பொண்ணுமே வந்து ஓடி வரணும்னு நினச்சிட்டு இருக்கியா, என் பொண்ணுக்கு என்ன யாரும் இல்லையா அப்படின்றத சொல்லிட்டு ரொம்பவே தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் நீங்கள் பேசிட்டு இருக்கிறது தான் கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க. ஆமாம், பெற்றவங்க உடைய விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு குடும்பம் அப்படின்ற மாதிரிலாம் பேசவும் ஒரு கட்டத்தில் பயங்கர கோவம் வந்துடுது சோழனுக்கு. என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு சோழன் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.